ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முளைச்ச கேழ்வரகு லட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த கேழ்வரகு எல்லாத்தையுமே கழுவி நம்ம அப்படியே தட்டு போட்டு மூடிட்டு போகிறோம். அடுத்த நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி அதில் வந்து கல்லெல்லாம் தனித்தனியாக பிரிச்சிட போகிறோம். இதுக்கு அடுத்தது என்னென்னா அது வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு ஒன் டேக்கு வந்து நம்ம அதை மூடி வைப்போம். மூடி வச்சாதான் அந்த கேழ்வரகு வந்து எல்லாமே முளைச்சி வரும். அதுக்காக நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போது
இது கட்டிட்டு ஜல்லடை மேலே வச்சு மூடி வச்சுருவோம். அவ்வளோதான்.
இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே முளைச்சிடுச்சு. ஸோ இது ஒரு கிளாத்தில் போட்டு நம்ம வந்து காய வைக்க போகிறோம். தனித்தனியாக அந்த வேர் தனியாகவும் அந்த விதை தனியாகவும் தான் நம்ம வந்து காய வைக்க போகிறோம். ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து கேழ்வரகுல ஒரு லட்டு தான் பண்ண போகிறோம். இது கேழ்வரகு ஊற வச்சு முளைக்க வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து வறுத்து எடுத்துடலாம். இப்போது நான் வந்து ஒரு 3 கப்பு எடுத்திருக்கேன் மெஷர்மெண்ட் கப்பில். இது நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்தான ஆகாரம். ஏன்னா முளைக்க வச்சதுனால அந்த முளைச்ச வேரோடே இருக்குது பாருங்கள் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வந்து வெடிக்குது எல்லாமே. நம்ம இந்த டைமில் எடுத்துடலாம். இது ஆற வச்சிடணும். இப்போ 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது வறுத்து போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்தாச்சு, இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்துருக்கோம், அதையும் வறுத்து போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டுக்காக தான் நம்ம இதெல்லாமே போடுறோம். வேர்க்கடலையை வந்து நான் தனியாக எடுத்துடுறேன். ஏன்னா இது வந்து மசியும், லேட்டாகும் மசியறதுக்கு. இது டக்குன்னு மசிஞ்சிடும். அப்புறம் எண்ணெய் வந்துச்சுன்னா பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால் தனியாக எடுத்து வச்சிடறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து இது பொடிச்சிட்டு வந்துட போகிறோம். நல்லா ஆறிச்சு, உப்பு கொட்டக்கூடாது.
இது நல்லா நைஸாக பொடியாக பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம உடச்ச கடலையும் வேர்க்கடலையும் லேசாக உடச்சிட்டு வந்துடலாம். உடச்சில்ல, கொஞ்சம் நைஸாக அரைச்சிடலாம். மாவு வந்து இந்த மாரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடச்ச கடலையும் வேர்க்கடலையும் இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டோம். இதையும் சேர்த்துக்கலாம் அது கூட. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். போடணும். இப்போ வந்து நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரியை திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா பாவு காய்ச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வெல்லம் நல்லா முருகிச்சு. நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கையால் பண்ண முடியாது, ரொம்ப சுடும். நான் வந்து வெல்லத்தை பாவு காய்ச்சி வடிகட்டிட்டேன். அப்படியே நம்ம சுட சுட பிடிச்சி வச்சிட போகிறோம். இது வந்து ஆறுனப்புறம் பிடிக்க முடியாது, அதனால் சூடாக பிடிச்சிடலாம். இது பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் மாரி கொடுத்து அனுப்பலாம். இல்லை வீட்டில் வந்தோன்னே கூட சாயங்காலம் ஈவினிங் டைமில் கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது. இது எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம லட்டு பிடிச்சாச்சு. முளைக்க வச்ச ராகி லட்டு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.